ரொம்ப பெருமையாக இருக்கு அதாவது எம்ஜிஆர் சார் இருக்கும்போது இருந்திருக்கும் சிவாஜி கணேசன் சார் இருக்கும்போது இருந்திருக்கும் ரஜினி சார் இருக்கும்போதும் கமல் சார் இருக்கும்போதும் விஜயகாந்த் சார் இருக்கும்போதும் இருந்திருக்கிறேன் நடிச்சிருக்கோம் ஒரு அஞ்சாறு படங்கள் நடிச்சிருக்கேன் அவரோட ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனிதர் அதாவது அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்தால் அது அவருக்கு மட்டுந்தான் பொருந்தும்னு நினைக்கிறேன் அந்த அளவுக்கு அவருக்கு அது ரொம்ப அப்படியே அந்த வெள்ளை வேஸ்டி வெள்ளை ஷர்ட் அவருக்கு அப்படி இருக்கும் ஒரு ஒரு காந்த பார்வை நான் வந்து அப்போ ரொம்ப நடிக்க வந்த புதுசில் என்னுடைய சொல்வதராமல் தராமல் மெயின் ஒரு படத்தில் நான் நடிக்கும்போது எனக்கு ஹார்ஸ் டேடிங்லாம் இருந்துச்சு எனக்கு தெரியாது ஆனால் பட் ஒரு ஹார்ஸ் மேலே உட்கார வச்சுட்டு தட்டி விட்டுட்டாரு ஹார்ஸ் பாட்டுக்கு ஓடுது சார் சார் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கண்ணா அப்படி தான் கற்றுக்க வேண்டியது எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொன்னார் அவருடைய தம்பி தங்க கம்பி அந்த மேலே ரோபில் இறங்கிறது ஏறுறதெல்லாம் நானும் ரம்யா கிருஷன்லாம் நடிச்சிருப்போம் அப்பவும் அப்படி தான் தைரியத்தை கொடுத்தாரு எம் புருஷதா எனக்கு இல்லை ரொம்ப முரட்டு பெண்ணாக நடிச்சிருப்பேன் அப்பவும் ஒரு தைரியத்தை கொடுத்தவர் நல்ல நடி ரேகா நல்ல நடி அப்படின்னு சொல்லுவார் அவரை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும் ரொம்ப ஒரு பியோர் ஆக்டர்னா அப்படி ஒரு நல்ல ஆற்றங்க அவங்க கூட நடிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சுருக்கேன் எனக்கு உண்மையாலுமே என்னுடைய தந்தை இறந்ததுக்கப்புறம் நான் அழுந்ததே கிடையாது எம்ஜிஆர் சார் இருந்தப்போ அழுந்திருக்கேன் அதுக்கப்புறம் என் தந்தை இறந்ததுக்கப்புறம் நான் அழுகவே மாட்டேன் எல்லாருடைய மரணத்துக்கும் போயிட்டு வந்துடுவேன் இந்த தடவை அவருடைய மரணத்துக்கு வர முடியலன்ற ஒரு சங்கடம் இருக்கு அவங்க ரெண்டு பேருடைய அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது நம்மளுடைய மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கு பார்த்தீங்களா அரசியலில் ஜெயிச்சிட்டாரு நடிகனாக ஜெயிச்சிட்டாரு நடிகர் சங்கத்தை ஜெயிக்க வச்சுட்டார் ஆனால் ஹெல்த்தில் ஜெயிக்காமல் போயிட்டாரு பாருங்க ஹெல்த்து பார்த்துக்கோங்க ஹெல்த்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லார்கிட்டேயும் சொல்கிறேன் எல்லாருக்கிட்டேயுமே சொல்கிறேங்க ஹெல்த் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க டே நைட் ஒரு வாக் போகலாம் ஒரு யோகா பண்ணலாம் ஒரு மெடிடேஷன் பண்ணலாம் நம்மளால் முடிஞ்ச உதவிகள் செய்வோம் பணம் பணம் என்னடா பணம் அப்படின்னு சொல்லி அவரே டைலாக்ஸ் சொல்லிட்டார் பாருங்க பணம் இருக்குது தான் பணம் வரும் போகும் ஆனால் மனுஷனுடைய அந்த அந்த டிசிப்ளின் இருக்குது பார்த்தீங்களா அது இருந்தால் மட்டும்தான் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க இல்லாட்டி யாருமே பார்க்க மாட்டாங்க இன்றைக்கி எத்தனை நலிந்த கலை கலைஞர்கள் இருக்காங்க நான் திரும்பவும் திரும்பவும் இந்த நடிகர் சங்கத்தில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நான் கேட்டுக்கிறது என்னென்னா மலையாளமில் அம்மம் அம்மானு ஒரு சங்கம் இருக்குது அதில் வந்து உங்களுக்கு ஓணமாக இருக்கட்டும் இல்லை மாதமாக இருக்கட்டும் இல்லை மாத மாதம் ரிட்டையர்ட் பேமெண்ட்டாக இருக்கட்டும் எல்லோருடைய ஆப்ரேஷன்ஸ் எல்லோருடைய எல்ஐசி பாலிசி அவங்களுடைய பணம்லாம் கரெக்டாக போய் சேர்ந்துடும் அந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் இருக்கும் இங்கேயும் சொல்கிறேன் நமக்கு இருக்கிற இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாற்றி வச்சுட்டு நம்மளுடைய நடிகர் சங்கத்தை ஃபஸ்ட்டு நம்ம அதை கட்டி அந்த பில்டிங்கை ஓப்பன் பண்ணும்போது தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும் இன்னைக்கு வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு நான் சொல்றேன் இதுவே வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி அவரை எவ்வளவு பேர் எவ்வளவு மீடியாஸ் எவ்வளவு மீம்ஸ் போட்டு கிண்டல் அடிச்சுங்க இன்னைக்கு படத்தெல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு அந்த வானத்தை போல மடம் படிச்ச புண்ணியவனேன்னு சொல்லி பாடுறீங்க நம்ம மனசுங்களை எல்லாருமே மறந்துடுறோங்க பழசு எல்லாத்தையுமே நம்ம மறந்துடுறோம் அடுத்தடுத்த ஆளுங்களை சிவாஜி கணேசன் சார் போனார் எம்ஜிஆர் போனார் கலைஞர் ஐயா போனார் ஜெயலலிதா அம்மா போனார் இறந்து போனதுக்கப்புறம் தான் அவங்களுடைய நல்ல இதெல்லாம் எடுத்து எடுத்து நம்ம பார்க்குறோம் இருக்கும்போதே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க இருக்கும்போதே கொண்டாடுங்க நம்ம அப்பா அம்மாவையும் சேர்த்து தான் சொல்கிறேன் இருக்கும்போதே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுங்க சீக்கிரமாக நடிகர் சங்கத்தை வந்து உண்டாக்குங்கள் அவருடைய பேர் கண்டிப்பாக நடிகர் சங்கத்தில் மிக்கவாரன்ற நம்பிக்கை இருக்குது என்னுடைய கோரிக்கையை வந்து திரு நாசர் அவர்களும் திரு விஷால் அவர்களும் கார்த்திக் அவர்களும் செய்வார்கள்ன்ற நம்பிக்கை இருக்குது நிறைய உள்ள வேதனைகள் இருக்குது எனக்கு அதில் ஏன்னா நிறைய ரெண்டாக பிரிஞ்சு போனதுக்கு அப்புறம் எவ்வளோ எலெக்ஷன் எவ்வளோ நாள் அதுக்கப்புறம் கொரோனா வந்துச்சு ஃப்ளட் வந்துச்சு நிறையா கஷ்டப்பட்டுட்டோம் இந்த மாதிரி ஒரு லீடரு இந்த மாதிரி ஒரு கேப்டன்ஷிப் இருந்துச்சுன்னா நமக்கு எவ்வளோ ஒரு தைரியம் இருந்துச்சு இனிமேல் யாருமே இருக்காங்க இப்போ எல்லாருக்குமே நம்மளையே இறந்து போனால் கூட நாலு எட்டு பேர் பார்க்குறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அவருடைய அவருடைய கூட்டத்தை பாருங்கள் ஆராதனை பண்ணி பூ போட்டு அவருக்கு மெழுகுத்திரி கொளுத்திட்டு போகிறாங்க இன்றைக்கும் எத்தனை பேருக்கு பிரியாணி போடுறாங்க அந்த குழந்தைங்க பெருசு இல்லைங்க கொடுத்து பழகுங்க கொடுத்து பழகுங்க கொடுத்து பழகுங்க அதே மாதிரி ஹெல்த்து பார்த்துக்கோங்க அது மட்டுந்தான் என்னுடைய நடிகர் சங்கமாக இருக்கிறனால சொல்கிறேன் நலிந்த கலைகர்கள் அப்படியே நடந்து வயசானவங்க இப்படி போகும்போது மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது எல்லோரும் ரொம்ப ஹெல்த்தாக இருக்கணும் ஹெல்த்தியாக இருந்தால் மட்டும்தான் தான் ஹெல்த் இஸ் வெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க ஹெல்த் இல்லைனா அவங்களை அப்படியே கருவேப்பில்ல மாதிரி தூக்கி போட்டுருவாங்க ஹீரோயின்ஸாக இருந்தாலும் தான் சொல்கிறேன் அப்புறம் யாரும் வரலையே வரலையேன்றத குத்தத்தை சொல்லி காமிச்சுட்டே இருக்கீங்கல்ல அந்த அந்த சொல்கிற நேரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ப்ரே பண்ணலாம் யாரும் வராத்தவங்கள பற்றி ஏன் நினைக்கிறீங்க வராத்தவங்க வீட்டுக்குள்ளே இருந்து எப்படி அழுகிறாங்களோ அவர் மேலே எவ்வளோ மரியாதை வச்சுருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் வந்தவங்களை பார்த்து ரதாரவி அண்ணா வந்து ஒரு தடவை சொன்னார் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த கல்யாணத்தில் வந்து வாங்க வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம் அதுக்கப்புறம் என்ன வீட்டில் யாரும் வரலையா ஏண்டா நான் வந்திருக்கேன் நான் என்ன கேட்க மாட்டேங்கிறேன்ற மாதிரி வந்தவங்கள பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்க வராத்தவங்களை பிடிச்சி நீங்கள் ஏன் அப்படி இவங்க வரல அவங்க வரல அந்த ஹீரோயின் வரல எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஹீரோயின்ஸ் வந்து இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க இன்றைக்கி ராதா மேடம் பார்த்தேன் அம்பிகா மேடம் பார்த்தேன் அப்புறம் வேறு ஹீரோயின்ஸ் யாரையுமே காணோம் வரலன்றதுக்காக அவர் மேலே பாசம் இல்லைன்றது அர்த்தமா யாரையும் குறை சொல்லாமல் நல்லபடியாக நம்மளுடைய ஹெல்ப் ஹெல்த்தை பார்த்து நல்ல ஒரு டிசிப்ளினாக ஒரு டிக்னிஃபைடாக இருந்துட்டாலே வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும் அவருடைய மனசு ஆசைப்படுறது ரொம்ப நலிந்த கலைஞர்களுக்கு நல்லபடியாக எல்லாம் செய்யுங்கன்னு சொல்கிறது தான் அதை நானும் உங்கள் சார்பாக கேட்டுக்கிறேன் அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் தேங்க்யூ ப்ரொடியூசர்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ ப்ரொடியூசர்ஸ்க்கெல்லாம் பிடிச்ச கதாநாயகனாக இருந்தார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ தேங்க்யூ சார்